நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்பின் அடாவடியின் உச்சம், ஆக்ரோஷமான மோடி, இனி அமெரிக்கா இந்தியா உறவு மேம்பட வாய்ப்பே இல்லை. ட்ரம்பினுடைய அடாவடியினுடைய உச்சத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த பழைய புதிய நிகழ்வுகளை தொகுத்து பார்த்தாதான் புரியுங்க. இப்போ அமெரிக்க ஆட்சியாளர்கள் இந்தியாவை எப்படி பார்க்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீனாவுக்கு எதிராக ஒரு பெரிய எதிரி நாட்டை உருவாக்க வேண்டும், சீனாவுக்கு எதிராக எதிரியாக இந்தியாவை நிறுத்த வேண்டும். அதற்காக இந்தியாவுக்கு சிறிது நல்ல விஷயங்களை செய்வாங்க அமெரிக்க ஆட்சியாளர்கள். ட்ரம்ப் மட்டுமல்ல, அமெரிக்காவை ஆண்டவங்க அத்தனை பேரும் அதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க சமீப காலமாக. இந்தியர்களா இருந்தாலும் சரி, இந்தியாவை ஆள்கின்றவர்களா இருந்தாலும் சரி, அமெரிக்காவே நம்ம பின்னாடி இருக்குது. அதனால சீனாவை நாம எதிர்க்கலாம் அப்படின்னு துணிந்து சீனாவுக்கு எதிராக களத்துல நிற்போம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்க ஆட்சியாளருடைய எண்ணம்லாம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா எந்த விதத்திலும் சரி வளர்ந்து விடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? பாகிஸ்தான் என்னவெல்லாம் கேக்குதோ அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதனால பாகிஸ்தான்காரன் இந்தியாவுக்குள்ள ஏழரைய செஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்படி அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் இரு நாட்டு உறவை அப்படியே பராமரித்துக் கொண்டு போவது இந்தியாவுக்கு சரிப்பட்டு வரல. அமெரிக்க ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் திறமையாக இரட்டை குதிரையில சவாரி செய்கின்றோம், பாகிஸ்தான் மற்றும் இந்தியா, எங்களை மாதிரி ரெண்டு நாட்டுடன் வந்து நட்புடன் யாராவது இருக்க முடியுமா? எலியும் பூனையும் ஒரே அறையில நாங்க பூட்டி வச்சிருக்கோம், அதை சரியா பராமரிக்கிறோம் அப்படின்னு பெருமை பீத்தி கொண்டு இருக்கின்றான். ஆனா இந்தியாவுக்கு அமெரிக்கா செய்வது கொஞ்சம் கூட சரியில்லை என்று தெரியும். ஆனா உலகத்தை வழிநடத்தக்கூடியவன் அவனுடைய டாலரானது வர்த்தகத்துக்கு பயன்படுகிறது. சோ இந்த மாதிரி சில விஷயங்களால இந்தியா அமைதி காக்கிறது. அந்த பொறுமையை வந்து அமெரிக்காக்காரன் இன்னைக்கு சோதித்து இருக்கின்றான். அதனால தான் மோடியினுடைய கோபம் உச்சம் தொட்டு இருக்கிறது. ட்ரம்ப் இப்போ பாகிஸ்தானுடைய குரலாகவே பேசியிருக்கின்றார். இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அமெரிக்கா மீது இப்பதான் நம்பிக்கை வந்தது. இந்தியாவுக்காக பாகிஸ்தானுக்கு பலமான அடி கொடுத்திருக்கிறாரு, சூப்பர். ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நம்பலாம் வா, மோடியுடைய நண்பர் அல்லவா, இந்தியாவுக்கு எப்போதும் ஆதரவாகத்தான் இருப்பாரு அப்படின்னு இந்தியர்கள் நினைச்சாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன வேலையை செஞ்சு கொடுத்தாரு இந்தியாவை முன்னிறுத்திய. என்ன வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாகிஸ்தான்ல பயங்கரவாத குழுக்கள் இருக்குன்னு தெரியும்.
லக்ஷரி தொய்பானுடைய துணை அமைப்பா இருக்கக்கூடியது வந்து த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட். இதுதான் பெஹல்காம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லிட்டு அமெரிக்கா அதன் மீது தடையை போட்டிருக்குது. பாகிஸ்தானுக்குள்ள இந்த அமைப்பு இருப்பதனால பாகிஸ்தான்காரன் கூட வந்து பாத்தீங்கன்னா த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து உதவி செய்யக்கூடாது. ஒன்னு நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், இல்லைன்னா அடிப்படை உதவிகள் கூட செய்யக்கூடாது. அவன் எங்கன்னா ஒரு மூலையில இருக்க வேண்டும். அமெரிக்கா தடை விதித்திருப்பதனால ஐநா மன்றத்துல இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இனி த ரெசிடென்ட் ஃப்ரண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா துணிந்து அடிக்கலாம், பயங்கரவாத அமைப்பின் மீது போர் தொடுக்கலாம். பாகிஸ்தான்காரனே வந்து பாத்தீங்கன்னா கேட்க முடியாது, நாங்க பயங்கரவாத அமைப்பை தான் அடிக்கிறோம்யா, நாங்க ஏன் பாகிஸ்தானுக்குள்ள வரோம், பாகிஸ்தான் மக்கள் அடிச்சுமா, பாகிஸ்தான் ராணுவத்தை அடிச்சுமா, அமெரிக்காவால் சர்வதேச பயங்கரவாத குழு என்று சொன்னதுனால அந்த குழுவை அழிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட இந்தியா தாக்குதல் தொடுக்கலாம். த ரெசிடென்ட் ஃப்ரண்ட்டை அமெரிக்கா எப்படி பயங்கரவாத குழு என்று அறிவிச்சதுன்னு பார்க்கும்பொழுது பெகல்காம் தாக்குதல் மட்டும் கிடையாது, இந்தியாவில் நடந்த பல பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது லக்ஷரி தொய்பாவும் இந்த த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பும் தான். அதனால நாங்க பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கின்றோம், இந்தியாவுடைய நிலைப்பாட்டை நாங்க ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு ட்ரம்ப் அறிவித்து பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தனால இந்தியர்கள் குஷி ஆனாங்க. இனி பயங்கரவாத அமைப்பானது எல்லையில முகாம் இருக்க முடியாது, ஒழிக்கலாம் தைரியமாக, அமெரிக்கா நல்லது பண்ணிருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பரவாயில்லையே என்று நினைக்கின்ற போது ட்ரம்ப் தன்னுடைய ஒரிஜினல் முகத்தை காட்டிட்டாரு. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பாகிஸ்தானுடைய குரலாகவே வந்து ட்ரம்ப் பேசியிருக்கிறாரு. பாகிஸ்தான்காரன் அப்படி என்ன பேசினா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாத முகாம்கள் மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரி பதிலடி கொடுக்கணுமோ அந்த மாதிரி பதிலடியை ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக கொடுத்தோம். ஆனா பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் என்ன சொன்னாங்க, இந்தியாவுடைய 5 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரன் பீத்திக்கிட்டு இருந்தான். ஏய், அப்படி சுட்டு வீழ்த்தினதா இருந்தா அதனுடைய பாகங்களை எங்களுக்கு கொடுங்க, ரெண்டாவது எங்க விமானிகள் அங்கதானே விழுந்திருப்பாங்க, அவங்களை எங்களுக்கு கொடுங்க. சோ விமானிகளும் வந்து பாத்தீங்கன்னா எங்க நாட்டில தான் இருக்கிறாங்க, விமானம் அத்தனையும் எங்க நாட்டில தான் இருக்கிறது. அதனால ரஃபேல் விமானத்தை பாகிஸ்தான் தொட்டு கூட பார்க்கல. ரஃபேல் விமானத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் சீனா கிட்டையும் இல்ல, அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய பாகிஸ்தான் கிட்டையும் கிடையாது அப்படின்னு இந்தியா சொல்லிச்சு. ஆனா பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ரஃபேல் விமானத்தை நாங்க சுட்டுட்டோம், அதுக்கு உதாரணமாக சில விஷயங்களை சொல்றோம், இந்தியா சரி பார்க்க சொல்லு அப்படின்னு பாகிஸ்தான்காரன் சொன்னான்.
இந்த ரஃபேல் விமானத்தை முதல் முதலாக ஓட்டிய பெண் விமானி சிவாங்கி சிங் எங்க? ஆபரேஷன் சிந்தூர் முடிவடைந்த பிறகு சிவாங்கி சிங் எங்க? ரஃபேல் விமானத்தை ஓட்டினாங்க இல்லையா, அந்த பெண் விமானிக்கு என்னாச்சு? இந்தியாவே பதில் சொல்லட்டும் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பெண் விமானி மீது சந்தேகத்தை ஏற்படுத்தி நாங்க ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொன்னான் பாகிஸ்தான்காரன். உடனடியாக ரஃபேல் விமானத்தை தயாரிக்கக்கூடிய டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமானது விளக்கம் அளிச்சது. பாகிஸ்தான் 5 விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தல, போரின் போது ரஃபேல் விமானம் ஒண்ணு மட்டும்தான் பழுதடைந்தது. அது கூட வானத்துல 12,000 அடிக்கு மேலாக ரஃபேல் விமானமானது செயலிழந்தது. அவ்வளோ தொலைவில் நம்ம என்ஜினுடைய திறனானது குறைவாக இருக்கும். அதனால என்ஜின் செயலிழந்து கீழே இறங்கி வந்தது. பைலட் வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்தை சீர்படுத்தி ஒழுங்காக தரையில இறக்கிட்டாரு. அதை நாங்க சரியும் படுத்தி கொடுத்துட்டோம். போரின் போது ஒரே ஒரு விமானம் மட்டும்தான் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, அது கூட பாகிஸ்தான்ல சுட்டு வீழ்த்தப்படல அப்படின்னு வந்து டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமானது சொல்லிச்சு. சோ இவ்வளோ செய்திகள் பரிமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனா பாகிஸ்தான்காரன் சொல்ற விஷயம் கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஏர் மார்ஷல் அனில் சௌஹான் அவர் என்ன சொன்னார்னு கூர்ந்து கவனிச்சியா அப்படின்னு கேட்டாங்க. நம்முடைய ஏர் மார்ஷல் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, போர்ல இழப்புகளை சந்திப்பது சாதாரண விஷயங்கள், ஆனா நம்முடைய இலக்குகளை நாம நெருங்கிட்டோமா, பாகிஸ்தானை அடிக்கணும்னு நினைச்சோம், அடிச்சிட்டுமா இல்லையா அப்படின்னு நம்முடைய ஏர் மார்ஷல் அவர்கள் சொன்னார். இதன் மூலமாக மறைமுகமா ஏர் மார்ஷல் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு பாகிஸ்தான்காரன் சொன்னான். ரஃபேல் விமானத்தை சுட்டாங்களா இல்லையா, ரஃபேல் விமானம் எத்தனை கீழே விழுந்து நொறுங்குச்சு அப்படின்றதுக்கு வெளிப்படையாக நம்முடைய ஏர் மார்ஷல் பதிலளிக்காம, போருன்னு வந்தா இழப்பு இருக்கத்தானே செய்யும், இலக்கை அடைவதுதான் நம்முடைய லட்சியம் அப்படின்னு சொன்னதுனால ரஃபேல் விமானத்தை சுட்டதை நாங்க ஆதாரமாக பல பாகங்களை கொடுத்து உங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது கிடையாது, உங்களுடைய ஏர் மார்ஷலே ஒத்துக்கிட்டார் போடா அப்படின்னு சொன்னா பாகிஸ்தானுக்காரர். இன்னைக்கும் ரஃபேல் விமானத்தை சுட்டாங்களா, நம்முடைய பெண் விமானி சிவாங்கி சிங் எங்க அப்படின்னு குழப்பம் இருக்கின்ற பொழுது ட்ரம்ப் இன்னைக்கு வந்து திடீர்னு ஆபரேஷன் சிந்தூர்ல 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக ரஷ்யாவுடன் நீங்க வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 500 மடங்கு வரி போடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல். இன்னொரு பக்கம் நேட்டோ நாடுகளுடைய குரலாக ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடன் சீனா, இந்தியா, பிரேசில் வர்த்தகம் பார்த்தால் இரண்டாம் கட்ட பொருளாதார தடை விதிக்கப்படும், இந்தியாவுக்கு பேர் ஆபத்தா இருக்கும், யோசனை பண்ணி ரஷ்யாவை போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு பக்கம் அழுத்தம். இப்போ இந்தியாவுல புயலை கலப்புற மாதிரி ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல என்ன செய்தி வருதோ அந்த செய்தியை நம்ப மாட்டாங்க, வெளிநாட்டிலிருந்து என்ன செய்தி வருதோ அந்த செய்தி தான் நம்பிக்கிட்டு அதை பிடிச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணுவாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள். அப்படி இருக்கும்போது இப்ப ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர்ல 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் போற முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு 22வது முறை மீண்டும் உளறி கொட்டி இருக்கின்றார். அட போற நிறுத்துனது நான் தான் அப்படின்றது பழைய கதை. ஆனா திடீர்னு வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று பாகிஸ்தான் என்ன சொன்னானோ அதையே சொல்லுகின்ற போது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி. அமெரிக்காவே சொல்லிவிட்டதுப்பா, அவங்க சேட்டலைட் புகைப்படத்தை பார்த்திருப்பாங்கப்பா, அவங்க உறுதிப்படுத்தினா சரியா தான் இருக்குன்னு சொல்லிவிட்டு இங்க இருக்கிற எதிர்கட்சிக்காரன் எவ்வளவு பெரிய அரசியல் பண்ணுவான். அதனால இப்ப ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அது எந்த நாட்டுடையது, அது ரஃபேல் விமானம் தானா அப்படின்றத ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் உறுதிப்படுத்தவே இல்லை. மொத்தத்துல ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கணும். ரெண்டாவது, ட்ரம்ப் பேசின விஷயமானது பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்குள்ள விவாத பொருளாக்க வேண்டும். மொத்தத்துல இந்தியா அமைதி இல்லாம இருந்ததுன்னா, ட்ரம்ப் போடுற குண்டை பற்றி எதிர்கட்சிகள் பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி தடைபடும். அதனால தான் ஒண்ணு பேசினா தெளிவா பேசணும். நான் தான் வர்த்தகத்தை காட்டி இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தினேன் அப்படின்னா யார்கிட்ட பேசுனீங்க, எத்தனை மணிக்கு பேசுனீங்க, பேசின விவரம் என்ன, பாருங்க உரையாடல் அப்படின்னு சொல்லிவிட்டு உரையாடலை எடுத்து வெளியே போடலாம். ஏன்னா இந்திய போரையே நான் தான் நிறுத்தினேன் என்று வாய் விட்டு வெளிப்படையா சொல்லிட்டு பிறகு பேசின விஷயங்களை வெளிப்படையா போடலாமே. சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் சரி, எல்லா அதிகாரிகளும் சரி, ட்ரம்பால நாங்க போற நிறுத்தல. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரிக்ஸ் மாநாட்டிலையும் சரி, G7 மாநாட்டிலையும் சரி தெளிவா சொன்னார், இந்தியா பாகிஸ்தான் இரு நாட்டுக்கு இடையில மூன்றாவது நாடு தலையீடு எப்போதும் இருக்காது. பெகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இந்த விஷயத்திலும் மூன்றாவது நாடு தலையீடு இல்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு மூன்றாவது நாட்டினுடைய தலையீடு இல்லவே இல்லை. இப்ப மட்டும் இல்லை, என்னைக்குமே இருக்காது, எப்பவுமே இருந்தது கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்தினாரு. அமெரிக்காவுக்கு அழைத்தாரு ட்ரம்ப். நான் வரமாட்டேன், நீ எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிற, ஏற்கனவே பல விழாக்களுக்கு நான் ஒத்துக்கிட்டு இருக்கேன், நான் போறேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ஒருவர் அழைக்கின்ற பொழுது நான் வரமாட்டேன்னு சொன்னவர் நம்ம மோடி. அப்பவே ட்ரம்ப் மீது பாத்தீங்கன்னா கோபத்தை காட்டினாரு. இப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் என்ற பைத்தியம் ஏற்பட்டு போச்சு போல இருக்குது. உலகத்தை நான் அமைதி நிலைக்கு கொண்டு வரேன், எங்கேயும் போர் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாடு கொண்டவன். அதனாலதான் நான் இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தினேன், ஈரான் இஸ்ரேல் போற நிறுத்தினேன், அடுத்தது இஸ்ரேல் மற்றும் சிரியா போற நான் நிறுத்தி இருக்கிறேன் அப்படின்னு வந்து இப்போ கப்சா விட்டுருக்கின்றார். இப்போ இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 குழுக்கள் இருக்கிறது.
ஒன்னு குருசு, ஒன்னு பொதுஸ். இந்த ரெண்டு குழுக்களுக்கு இடையில சண்டை நடக்குது. குருக்ஸ் குழுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்காரன் சப்போர்ட் பண்றான். அதனால இஸ்ரேல் வந்து சிரியா மீது பெரிய தாக்குதல் தொடுத்தாங்க, தலைமைச் செயலகம் வரைக்கும். இப்படி ஒரு குழுக்கு ஆதரவாக இஸ்ரேல் களம் இறங்கின விஷயத்த துருக்கியும் லெபனானும் விரும்பவே இல்லை. ஏம்பா போர் நிறுத்தத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியும் லெபனானும் களத்துல இறங்கி பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தத்துக்கு கொண்டு வந்தாங்க. உடனடியாக ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, நான் தான் ஐயா சிரியா மற்றும் இஸ்ரேல் போரை நிறுத்தினேன் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டிட்டார். இப்ப துருக்கியும் லெபனானும் வந்து ஏண்டா கஷ்டப்பட்டு நாங்க இந்த ரெண்டு போரை நிறுத்தணும், உடனடியாக ட்ரம்ப் வந்து நான் தான் போரை நிறுத்தணும்னு சொல்றதுல நியாயமா இருக்குமா அப்படின்னு வந்து துருக்கியும் லெபனானும் எதிர்கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் சொன்னாரு, அதனாலதான் நான் போர் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றார். எப்படியாப்பட்ட நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் என்ற வெறியின் காரணமாக இன்னொரு நாட்டினுடைய உள் விவகாரங்களிலும் சரி, பதட்டமான விஷயங்களிலும் சரி ட்ரம்ப் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார் பாருங்க. இப்போ 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று சொல்லிட்டாரு. ஆனா அது பாகிஸ்தான் சொன்ன மாதிரியே இருக்கா இல்லையா? அப்ப இந்தியாவுக்குள்ள எவ்வளவு பெரிய புயலை கலப்பம். அப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக வரி விஷயத்திலும் சரி, ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்திலும் சரி மாறுபட்ட கருத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருந்தா இந்தியா மற்றும் அமெரிக்காவுடைய உறவு மேம்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி இருக்குதோ அப்படியே தொடரதான் வாய்ப்பு இருக்குது. மோடி அமைதி காக்கின்றாரே என்பதற்காக அந்த அமைதியை சோதித்து பார்க்கலாமா? சத்தியமா இது அமெரிக்காவுக்கு நல்லது கிடையாது. அதனால 5 விமானங்களை சுட்டு வீழ்த்ததுக்கான ஆதாரங்களை பாகிஸ்தான் கிட்ட கேட்ட பிறகு அவனால எந்த ஒரு பீஸும் கொடுக்க முடியல. ஆனா இணையதளத்தை அதை பாருங்க, ரஃபேல் விமானத்துடைய பாகங்கள் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் உலாவ விடுறான். ஆனா டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமானது அவை அத்தனையும் ஏஐயால் உருவாக்கப்பட்ட பாகங்கள். ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்படுகின்ற மாதிரி வீடியோ தயாரிக்கப்பட்டதும் ஏஐ மூலமாகத்தான், அது உண்மை கிடையாது அப்படின்றத உறுதிப்படுத்தி விட்டார்கள். ஆனா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி இந்தியாவுக்குள்ளேயும் பாகிஸ்தானுக்குள்ளேயும் இப்போ சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றார். சோ தொடர்ச்சியாக தேவையில்லாத விஷயங்களை பேசுறாரு. ஆனா வெவ்வேறு மெத்தட்ல பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்னுக்கும் இன்னொன்னுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அது இன்னொரு நாட்டுல பிரச்சனையாகும் என்பதை பற்றி ட்ரம்ப் தெரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு நாட்டை, அதுலயும் அதிக மக்கள் தொகை கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டை, அதிக இனம், அதிக மொழி, அதிக கலாச்சாரம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டை, மத வேறுபாடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டை வழிநடத்தி செல்வதே பெரும் பிரச்சனையாக இருக்கும், சவாலா இருக்கும். அதுல இன்னொரு நாடு தலையிட்டு அடிக்கடி கருத்து தெரிவித்துக் கொண்டே இருந்தால் ஆள்கின்றவர்களுக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கும். அதனால்தான் ட்ரம்ப் மீது நம்ம மோடி அவர்கள் ஆக்ரோஷமாக இருக்கின்றார். எப்ப காட்டணுமோ அப்ப காட்டுவார் என்று சர்வதேச பார்வையாளர்கள் சொல்றாங்க. பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ட்ரம்பினுடைய பொய் மூட்டை முடிவுக்கு வருமா, இல்ல தொடர்ந்து அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பாரா? நன்றி நண்பர்கள்.